பொதுமக்களுடைய நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் சென்று சேர்கிற வகையிலே குறிப்பாக உங்களுடைய தேவைகளை எல்லாம் எடுத்துட்டு கலெக்டர் ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸ்னு எங்கேயுமே அலையாத வகையில் உங்களுடைய இருப்பிடங்களுக்கு அருகாமையிலேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு அலுவலர்களும் இங்கே வருகை புரிந்து மக்களுடன் முதல்வர் திட்டம் எனும் உன்னத திட்டத்தை ஏற்பாடு செய்து நேற்றிலிருந்து பல்வேறு இடங்களில் மனுக்களை எல்லாம் அரசு அலுவலர்கள் நேரடியாக சென்று அதற்கான தீர்வுகளை கண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த திட்டம் சிறப்பாக நடைபெறுவதை உறுதி செய்கிற வகையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் ஆர் எஸ் அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். நேரத்தினுடைய அருமையை கருதி தற்பொழுது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை பேச வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவினை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டின் அடிப்படையில் இன்றைய தினம் மக்களுடன் முதல்வர் என்ற இந்த நிகழ்ச்சி வெள்ளாளப்பட்டி கிராமத்தில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமையேற்றிருக்கின்ற டாக்டர் பிருந்தாதேவி IAS மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிக்குமார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கின்ற அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அன்பு சகோதரர் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பாரப்பட்டி சுரேஷ்குமார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற சேலம் மாவட்டத்தில் கூடிய அனைத்து துறை சார்ந்த உயர் அலுவலர்களே, குறிப்பாக உதவி இயக்குனர் ஊராட்சி அவர்களே, அன்பு சகோதரர் மக்கள் தொடர்பு அலுவலர் அவர்களே, இந்த கிராமத்தை சார்ந்த மத்திய ஒன்றிய செயலாளர் VS மூர்த்தி அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் மருதமுத்து அவர்களே, வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவராமன் அவர்களே, செயற்குழு உறுப்பினர்கள் மனோகரன், முத்துலிங்கம் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் முத்துலிங்கம் அவர்களே, அன்பு சகோதரர் சோமசுந்தரம் அவர்களே, ஏத்தாப்பூர் பேரூர் செயலாளர் பாபு என்கிற வெங்கடேஷ் அவர்களே, பெத்தநாயக்கம்பாளையம் பேரூர் செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, ஒன்றிய துணைச் செயலாளர் அன்பழகன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற சிங்காரவேல், அன்பு, ரவிசங்கர், சஞ்சய் காந்தி, செந்தில்குமார், மாதேஸ்வரன், குமார், R Ravikumar, K Sakthivel, Periyasamy, Mani, welding Mani, Vetriselvan, Surya, Sadasivam, Subramani மற்றும் இந்த நிகழ்விலே மணி 2 மணி ஆனால் கூட இவ்வளோ அமைதியோட ரொம்ப அக்கறையோடு இங்கே உட்கார்ந்திருக்கின்ற அன்பு தாய்மார்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த முகாம் நடத்தப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்கள் அதிகமாக செல்லக்கூடிய ஒரு அலுவலகம் தாலுக்கா அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம். எதுக்கு நம்ம போவோம்னா பட்டா மாறலிங்க, எங்கள் மாமனார் 10 ஏக்கர் வச்சுருந்தார், என் புருஷன் மேலே தான் எழுதி வச்சுட்டு போனார். ஆனால் அவர் போய் 10 வருஷம் ஆகுது, இன்னும் என் வீட்டுக்காரர் மேலே பட்டா மாறல. பேங்க்கில் போனால் லோன் தர மாட்டேங்கிறான், சொசைட்டியில் கேட்டால் தர மாட்டேங்கிறான். என்னென்னா இன்னும் உங்கள் பேரில் கணக்கு மாறல. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இங்கே கொண்டாந்து கொடுத்தா கணக்கு மாறிடும். ஏன் சார் இவ்வளோ நாளாக மாற்றலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவர்கள் முறையான அலுவலரை சந்தித்து முறையாக போய் சேரணும். பல ஆண்டுகளாக 4-5 வருஷமாக அவர் பெரியவர், 65 வயசானவர், 2-3 வருஷமாக முதியோர் உதவித்தொகை வாங்கிட்டு இருப்பார். இப்போ 3 மாதமாக நின்றுடுச்சிங்க வரல அப்படின்னு வீட்டில் சொல்லிகிட்டே இருப்பார். மாதம் மாதம் பணம் வந்து செலவுக்கு இருந்தது, இப்போ 3 மாதமாக பணம் வரல அப்படின்னு சொல்லுவார். அவர்களுக்கும் இங்கே வந்து கொடுத்தால் உடனடியாக கிடைக்கும். கணவனை இழந்த கைம்பெண்கள், விதவைகள், அன்பு சகோதரிகள், அவங்களுக்கு மாதம் பணம் கொடுக்க சொல்லி அரசாங்கம் போட்டிருக்கு. ஆனால் அவங்கெல்லாம் விவரம் இல்லாமல் போய் கேட்காம கிடைக்காம இருக்குது. எல்லாருக்கும் இல்லை, எல்லாரும் விவரம் தெரிஞ்சவங்க, தாலுகா ஆஃபீஸ் படித்தவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க போய் எப்படியா வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கும் விஓ ஆஃபீஸில் போய் கிராம நிர்வாக அலுவலரை பார்க்க முடியாதவங்க, ஆர்ஐயை பார்க்க முடியாதவங்க, டெப்டி தாசில்தாரை பார்க்க முடியாதவங்க, தாசில்தாரை பார்க்க முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்களுக்காகத்தான் இந்த முகாம் நடத்தப்படுகிறது. இந்த துறை மட்டுமல்ல, குறிப்பாக ஆதி திராவிட மக்கள், பழங்குடி மக்கள், படித்தவங்க இருக்கிறவங்க போய் வேலைக்கு போகிறவங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க வேலை பார்த்துக்குவாங்க. அதுலேயும் படிக்காதவங்க, விவரம் இல்லாதவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கணும் இல்லையா? அதில் படிச்சிருந்தும் என் குழந்தைக்கு இன்னும் அரசாங்க உதவி எதுவும் கிடைக்கல, மேல் படிப்பு படிக்கிறதுக்கு பணம் கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மானியம் கொடுக்குறார், உதவித்தொகை கொடுக்குறார். அதெல்லாம் நீங்கள் வாங்கி பயன்பெறணும். என் மகனும் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 100 லட்சம் 1 கோடி ரூபாய் வரையில் தொழில் தொடங்குவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்குது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. அதுக்கான அலுவலகம் தான் 15 டிபார்ட்மெண்ட் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க.
அதை பயன்படுத்திக்கணும். நான் நேற்று ஒரு ஊருக்கு போனேன். அந்த ஊரில் ஒரு அம்மாவுக்கு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஆதி திராவிட மக்களுக்கு 5 லட்ச ரூபா இலவசமாக கொடுத்துட்டு வந்தோம். எதுக்குன்னா இது வரலையும் ஒரு காக்குழி நிலம் கூட எங்களுக்கு இல்லை சார் அப்படின்னா அரசாங்கம் 5 லட்சம் இலவசமாக கொடுக்கு. இன்றைக்கி காலையில் ஒரு ஊருக்கு கொடுத்துட்டு வந்தோம் 5 லட்சம். அது கொடுக்கறதுக்கு நான் கூட டிஎம் தாட்கோ கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா எவ்வளோ கொடுக்க முடியும்னு. சார் நம்ம மேலே சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு போதுமான அளவு பணம் இல்லைன்னாலும் நீங்கள் எவ்வளோ அப்ளிகேஷன் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், பணம் கொடுப்பதாக சொன்னார். வந்தவுடனே கலெக்டர் நான் கேட்டேன் டிஎம் தாட்கோவை, சார் நான் மேடையில் சொல்லிட்டு போகிறேன்னே எல்லாருக்கும் கொடுக்கலன்னா என்ன வருதுன்னு கேட்டேன். ஏன்னா வாய்கடியே பேசிட்டு போய் கடைசி நடக்கலைன்னா தப்பாயிடுன்னு கேட்டேன். டிஎம் தாட்கோ, டிஎம் தாட்கோன்னா மாவட்ட மேலாளர், தாட்கோங்கிறது ஆதி திராவிடர் வீட்டு வசதி வளர்ச்சி மேம்பாட்டு கழகம்னு ஒரு துறை முதல் முதல்ல இந்தியாவிலே ஐயா கலைஞர் தான் ஆரம்பித்தார். அது இருக்குது, அந்த துறை இருக்குது, அதை நீங்கள்லாம் பயன்படுத்திக்கணும். அதுக்காக தான் என்ன முதலமைச்சர் அனுப்பியிருக்காரு, போய் சொல்லு கணேசன், இந்த மக்கள் ஏழை மக்கள், பாவப்பட்ட கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு சேர வேண்டிய அரசாங்கத்தினுடைய உதவிகள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அனுப்பியிருக்காரு. ஆகவே அந்த அலுவலகத்தில் போய் மனு வாங்கி நீங்கள் போடுங்க. போட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்ற உறுதியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த மக்கள் மட்டும் இல்லை, பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் துறை இருக்குது, அவர்களுக்கும் எல்லா உதவிகளும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. நீங்கள் இதை பயன்படுத்திக்கணும். வேளாண்மை துறை இருக்குது, அங்கே விதை நெல் கொடுக்குறாங்க, பூச்சி மருந்து கொடுக்குறாங்க, ட்ரிப் இரிகேஷன் சொட்டு தண்ணி இல்லாத சொட்டு இது போடுறாங்களே, சொட்டு நீர் பாசனம் அது கொடுக்குறாங்க, தார்பாய் கொடுக்குறாங்க, உபகரணம் கொடுக்குறாங்க. அது கிடைக்காம இல்லை, எல்லாரும் வாங்குறாங்க. ஒரு சில பேருக்கு மட்டும் கிடைக்கிறது, எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். சாதாரண மக்களுக்கும் அரை ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் வச்சுருக்க விவசாயிகளுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது அந்த நோக்கம். சேலத்தில் பிளாட் வாங்கியிருப்பீங்க, போய் பேங்க்கில் போய் ஸ்டேட் பேங்க்கில் போய் இந்த பிளாட்டை வச்சு லோன் கொடுனா கொடுக்க மாட்டான். ஏன்னா இதுக்கு அப்ரூவ்டு இல்லை, ஏன் அன்அப்ரூவ்டு லேண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அப்போ என்ன செய்யலாம், இங்கே கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க, உடனடியாக அதை அப்ரூவல் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். இது மாதிரி இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலும். மருத்துவத்துறை இருக்குது. உங்களுக்கு குழந்தையினுடைய ஹார்ட்டில் ஓட்டம் இருக்கா, மூளையில் கட்டி வந்துடுச்சா, வயசாகி 70 வயசாகிடுச்சு, நடக்க முடியல, நடந்தால் வலிக்குது தம்பி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி வேறு மூட்டு வச்சுக்கலாம். கடையில் போய் சோப்பு வாங்குற மாதிரி 2 சோப்பு கொடுங்கன்னு கேட்குற மாதிரி இப்போ மூட்டை எடுத்துகிட்டு இன்னொரு மூட்டை வச்சு நடக்கலாம். நீங்கள் என்னடா கணேசன் கதை சொல்ல நினைக்காதீங்க, கண்ணு தெரியல என்ன பண்ணுறோம், கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம். அது மாதிரி இப்போ ஹார்ட்டு இதயத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. முதல்ல ஹார்ட் ஆப்ரேஷன்னா எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஆப்ரேஷன் 2 ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க எல்லாரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 100 வயதை கடந்தவர்கள் 10,000 பேருக்கு மேலே வாழ்கிறாங்க. 100 வயதை பாருங்க, நம்ம சிவலிங்க அண்ணனுக்கு 75 வயசு. அதை பார்த்தா 75 வயசு சொல்ல முடியுமா? அவர் பாரு உட்காந்துக்காரு, வெள்ளையா இருக்காரு பாரு, அவர் 75 வயது ஆகுது. நான் வந்து கணக்கெடுப்பு வச்சு தான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் 10,000 பேருக்கு மேலே 100 வயதை கடந்தவர்கள் வாழ்கிறாங்க. என்ன காரணம்? நம்ம நாட்டில் முன்ன மாதிரி பசி கிடையாது, பட்டினி கிடையாது, வறுமை கிடையாது, பஞ்சம் கிடையாது, பிச்சைக்காரன் கிடையாது. எல்லாம் என்ன காரணம்? ஐயா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டை மிகச்சிறப்பு வளமையான நாடாக மாற்றிட்டு போயிருக்கார். இந்த அம்மா உட்காந்துருக்கு, அந்த அம்மா உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா பேர் பிருந்தாதேவி, டாக்டர் படிச்சுட்டு கலெக்டராக வந்திருக்காங்க. நமக்கு அந்த அம்மா மட்டும் கலெக்டராக இருந்தால் போதுமா? சந்தோஷம். இங்கே உட்காந்து நம்ம அக்கா, தங்கச்சி, அத்தை, மாமியார் நான் கேட்டுக்கிறேன், நம்ம வீட்டு பிள்ளைங்க கலெக்டராக வரணுமா? நம்ம வீட்டு பிள்ளை டாக்டராக வரணுமா? இன்ஜினியராக வர வேணாமா? டெல்லியில் இருக்கிற பார்லிமெண்ட்டுக்கு செக்ரட்டரியாக வரணுமா? சென்னையில் இருக்கிற சட்டசபைக்கு செக்ரட்டரியாக வரணுமா? ஜட்ஜியாக வரக்கூடாதா? நம்ம வீட்டு பிள்ளைங்க வரணும். அப்போ என்ன செய்யணும்? நம்ம பிள்ளைய நல்லா ஒழுங்காக வளர்க்கணும், படிக்க வைக்கணும், அறிவுள்ள பிள்ளைய வளர்க்கணும். அதுக்காகத்தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் புதுமை பெண் திட்டம்னு கொண்டு வந்து மாதம் 1000 ரூபாய் எது கொடுக்குறாரு? நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காக தான் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. பொம்பளை பிள்ளைக்கு மட்டுமா கொடுக்குறாரு? ஆம்பளை பையனுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. என்னென்னா இதனால தான் இந்தியாவிலேயே அதிகமாக படிக்கக்கூடிய உயர்கல்வி பயில்கின்ற மாநிலம்னா தமிழ்நாடாக மாற்றிருக்கிற திறமை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம ஐயா கலைஞர் இருக்குது, நம்முடைய அண்ணன் தளபதிக்கு தான். அது மட்டும் இல்லை, மெட்ராஸில் நம்ம ஐயா இன்ஸ்பெக்ஷனுக்கு போனார். போனவுடனே ஒரு குழந்தைய பார்த்தார். அந்த குழந்தை சோர்வாக இருந்துச்சு. கூப்பிட்டு கேட்டார், ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குன்னு. ஐயா காலையில் சாப்பிடல. இன்னொரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டார், என்னன்னு கேட்டார். காலையில் சாப்பிடல. மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருக்கார். நம்ம ஆளுகின்ற இந்த நாட்டில் முதலமைச்சராக இருக்கும்போது குழந்தைகள் சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு போகுதேன்னு நினச்சி உடனடியாக என்ன பண்ணார், கோட்டைக்கு போய் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு எல்லா குழந்தைகளும் 8:30 மணிக்கு வயிறார சாப்பிட்டு இன்னைக்கு சந்தோஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கு. கடல் கடந்து இந்த நாட்டை உலகத்தில் இருக்கக்கூடிய கனடா நாடு எங்கே பல மைலுக்கு அந்தாண்டு இருக்கு. அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் சொல்லியிருக்கார், இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மு.க. ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர் இருக்காருயா, இந்த மாதிரி திட்டத்தை யாரும் கொண்டு வரல, அவரை பார்த்து என்னுடைய நாட்டில் காலை உணவை திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கார் அந்த நாட்டு பிரதம அமைச்சர். அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். நீங்கள் வந்திருக்கின்ற எல்லாரும் நிகழ்ச்சி முடிஞ்சோடனே வீட்டுக்கு புறப்பட்டு போயிடாதீங்க. இங்கே வந்திருக்க எல்லாரும் மனு கொடுங்க, நம்பிக்கையோடு கொடுங்கள். உங்க கொடுத்திருக்கிற மனு 30 நாட்களில் நிச்சயமாக ஆய்வு செய்து அந்த குறைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.